மக்கள் வந்தால் டூரிஸ்ட் வராங்களா, இதுக்குள்ளே தான் இருப்பாங்க. இப்போ பரவாயில்ல, மக்கள் வந்தால் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பர்ச்சேஸ் எல்லாம் இருக்கிறதுக்கு. இங்கே
கடல்ல நகரத்துக்கே போய்
அந்த அழிஞ்சு போன நகரத்துக்கே நம்ம போயிடலாம். அதுக்கான வேலை செய்கிறாங்களோ. கைவிடப்பட்ட சிலைகள்லாம் அப்படியே இது நாங்கள் காலில் Silambu போட்டிருக்காங்க.
பார்த்த மாதிரி
Kannaki சிலையை தான் வேறு மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் ஷாக்கிங்காக இருக்கும். இது என்ன இடம், ஏன் இப்படி இருக்குது, இது வித்தியாசமாக இருக்குது, இது என்ன அமைப்பு, எங்கே வந்திருக்கோம் தெரியுமா? நாம் சொன்ன மாதிரி தான் பூம்புகாருக்கு தான் வந்திருக்கிறோம். இது ஷாக்கிங்காக தான் இருக்குது. சமீப காலத்துக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரும்போது கூட இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இல்லை. ஆனால் இது ஏன் அப்படி இருக்குன்னா, இங்கே நம்ம வேலைகள் நடந்துகிட்ருக்கு. நம்ம வருத்தப்பட்டது மாதிரி இங்கே எதுவும் பணிகள் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோமா, இப்போ பக்காவாக நடந்துகிட்ருக்கு வேலை. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து Poombukar வந்து அற்புதமாக பார்க்கக்கூடிய அளவு மாறும்னு எனக்கு தோணுது. இப்போ நம்ம பூம்புகாரில் கடற்கரை ஓரத்தில் எந்த இடத்துல நிற்கிறோம் அப்படிங்கிறத இது இப்போ உடனே காட்டுறோம் பாருங்கள். இப்போ நம்ம ஆடு தாண்டும் காவேரின்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, ஆடு தாண்டும் காவேரி, அது ஆடே தாண்டிடும்னு. ஆனால் இப்போ அப்படி இல்லை. இந்த ஆடு தாண்டு காவேரியோட அமைப்பை மாற்றி ஒரு வேலை ஒன்று செஞ்சாங்க. அது நல்லதுன்னு நினச்சி செஞ்சாங்க. ஆனால் அது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தியிருக்குங்கிறத நாம் போய் கிட்டக்க போய் பார்ப்போம். வா, இப்போ நாம் வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். இப்போ த்ரில்லிங்காக காட்டும் போது தான் ஷாக்கிங்காக இருக்கும். இதுதானா அது, அதுதானா இது அப்படின்னு. என்னென்னா, காவேரி அப்படியே ஓடி வருது. இப்போ இந்த காவேரி இந்த பக்கம் வருது பாருங்கள், இந்த பக்கம் தான் காவேரி வருது. இங்கே எது வந்துக்கிட்டு இருக்கு காவேரி. அது பல அகண்டு வந்து அப்படியே குறுகி வர காவேரி இப்போ கடலில் கலக்க போகிற இடத்த நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், காவேரி வந்துடுச்சா? இப்போ பணிகளுக்காக இந்த ரோடு போட்டிருக்காங்க. இப்போ அப்படியே திருப்புங்க. என்னடா அது இவ்வளோ போட்டு நிற்கிதுன்னு பார்க்குறீங்களா? அதனால தான் இந்த பிரச்சனையே. இப்போ
அதுதான் பிரச்சனையே.
என்னன்னா, இப்போ இந்த இடம் கடலில் கலக்கிற இடம், அதோ கலக்குது பாருங்க. இதுதான் ஆடு தாண்டும் காவேரி. அதாவது சின்னதாக குறுகி ஆடே தாண்டக்கூடிய வகையில் இருக்குன்னு சொல்கிறதுக்காக தான் இந்த இது. இப்போ என்ன பண்ணாங்கன்னா, மக்கள் வசதிக்காக போட்டு ஃபிஷர்மேன் வசதி செய்யணும், போட்டுக்காக கொஞ்சம் அகலப்படுத்தி இழுத்து விட்டாங்க. இப்படி அகலப்படுத்தி இழுத்து ஊர் இப்படி வந்தனால என்ன ஆயிடுச்சு, கடல் நீர் வந்து ஊருக்குள்ளே பூந்து ரிவர்ஸ் ஆகி காவேரிக்குள்ளே அப்படியே உள்ளே போய் ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் உப்பு தண்ணி போயிடுச்சு. இப்போ விவசாயமே பாதிக்கப்படுற அளவுக்கு தண்ணி நிற்கிது. அதனால் இப்போ என்ன பண்ணாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ தான் அவங்களுக்கு புரியுது, இயற்கையாக இருந்த அணையை இவங்க தவற விட்டுட்டதுனால இப்போ கண்டுபிடிச்சதுனால இப்போ என்ன பண்ணுறாங்க, பணிகள் இப்போ வேலை பார்க்குறாங்க. இப்போ அதுக்கு தடுத்து அந்த உப்பு தண்ணி போகாத அளவுக்கு வேண்டிய பணிகள் நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கான அமைப்புலாம் அந்த பக்கம்லாம் அந்த அமைப்பு அவங்களுக்கு போட்டு கட்டுறதுக்கான இது எல்லாமே மாற்றங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த கல்லெல்லாம் நிறையா கொட்டியிருக்கு. இந்த மாதிரி வேலைகள்லாம் அதெல்லாம் நடக்குது. இப்போ இந்த அகலப்படுத்த படுத்த கடல் நீர் நேராக உள்ளே வரணும், வந்துடும். இப்படி போய் அந்த மணல் மேடு வந்து இயற்கையாகவே அடைச்சிருச்சிருந்துச்சி. அந்த கடல் தண்ணி அதிகமாக ஆறில் தண்ணி வரும்போது தான் கடலில் போய் கலக்கும். கடல் நீரும் இங்கே உள்ளே வராது.
Whoa, whoa. Here I come. Oh. Here I come. Oh.
இந்த கடல் அலை எப்படி கரகரன்னு பார்ப்போம் அலையை. ஆனால் இங்கே பாருங்களேன் எப்படி அது உருவாகி அந்த டென்சிட்டி அப்படியே ஒரு மொத்தமாக த்ரில்லிங்காக எஃபெக்டாக வருது. உண்மையிலே கிரேட், பார்க்கவே பிரமிப்பாக இருக்கு. இந்த வாய்ப்பெல்லாம் நம்ம பூம்புகார் கிடைக்குது. Kannaki Kovalan இருந்த Poombukar 7 கிலோமீட்டர் கடல் உள்ள போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல. கடலில் ரோடை போட்டு போன பகுதி பார்க்கறதுக்காக போயிட்டு இப்படி பயங்கரமாக இருக்கு. நல்ல இடத்துல இப்போ இந்த இடம் இருக்குல்ல, இப்போ நம்ம எவ்வளோ தூரம் வந்திருப்போம்?
ஒரு 1 கிலோமீட்டருக்கு மேலே வந்துருக்கும்.
கிட்டத்தட்ட 1 கிலோமீட்ரு. அதாவது பூம்புகார் கடற்கரையிலேருந்து கரையிலேருந்து நம்ம 1.5 கிலோமீட்டர் கல் போட்டு உள்ளே வந்திருக்கோம்.
ஆமாம், கண்டிப்பாக.
இது வந்து எப்படிப்பட்ட விஷயம்னா, 1.5 கிலோமீட்டர் வந்துட்டோம். இன்னொரு 5 கிலோமீட்டர் இருந்தால் அந்த அழிஞ்சு போன நகரத்துக்கே நம்ம போயிடலாம்.
கடல்ல நடு போய்
அதுக்கான வேலை செய்கிறாங்களோ அந்த அழிஞ்சு போன நகரத்துக்கு இது இப்படியே போட்டு போனோம்னா அங்கங்கே இறக்கி அந்த முகம் இதெல்லாம் போட்டு இந்த டைவிங்லாம் பண்ணுவாங்கள்ல, அந்த சிஸ்டம்லாம் பண்ணாங்கன்னா நாமளும் அந்த ஹாலிவுட் அந்த வெளிநாட்டிலலாம் பார்க்குற மாதிரி அடியில் உள்ளதெல்லாம் பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
ட்ரெயின் போய் பழைய
இந்த Poombukar உள்ளுக்குள்ளே 7 கிலோமீட்டர் சொல்கிறாங்க இல்லையா, அதில் கிட்டத்தட்ட 7 சாயாவனம்னு சொல்லுவாங்க. அதாவது மொத்தம் இந்த சுற்றி நிறைய கோயில் இருக்குது, அதில் 7 கோயில் அழிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் இந்த மேலையூரில் இங்கேயே நிறையா இந்த பல கோயில்கள் இருக்குது. அது மாதிரி மிச்சம், அதாவது அந்த ஒரே காலத்தில் கட்டப்பட்ட அழியாமல் இருக்கிற கோயில் இருக்குது, அழிஞ்சு போனது 7 இருக்குது. அரண்மனை, அந்த வெளிநாட்டு பெரிய பெரிய வியாபாரிகள்லாம் வந்து செஞ்ச இடம்லாம் இந்த 7 கிலோமீட்டர் தள்ளி தான்.
வியாபார வணிகர்கள்
அதுதான் அந்த Kannaki Kovalan வாழ்ந்த ஊர் தான். இதை பாருங்கள். இப்போ நம்ம எப்போதுமே இவ்வளோ காலமாக கடற்கரைக்கு, ஆமாம், எப்போதும் கடற்கரைக்கு நம்ம வருவோம்ல, அதான் அந்த இடம்.
அலைய பாருங்க, நம்ம மூஞ்சில அடிக்குது.
அதாவது மியூசியம் தெரியுது, அதுலேருந்து தான் இவ்வளோ தூரம் வந்து இப்படி ஒரு இடத்த உருவாக்கியிருக்காங்க. பிரமாதமாக இருக்குது. நடுக்கடலில் வந்து கப்பலில் போய் பார்க்க வேண்டியது நடந்து வந்து பார்க்குறோம்.
ஃபியூச்சர்ல இது டூரிஸ்ட் பிளேஸா
இப்போயே ஆகுது, இப்போயே மக்கள் கூட்டம் வருது. இந்த நண்பர் தம்பிங்கெல்லாம் வந்து எதையோ ஊற்றி எடுத்துட்டு வந்துருக்கு. அதை வந்து பாட்டிலாக எடுத்தால் பிடிச்சிப்பாங்கன்ட்டு
அப்பா செல்ல குட்டி.
ஏய் மாட்டினியா? பாடி வா. என்னடா பண்ற?
தூமச்சாலே.
தூமச்சாலை வா.
ஆ.
அடே அடே அட அரபோத நாயே செத்துறாதடா. ஐயோ குதிச்சான்டா.
அந்த இதை தண்ணியில் ஊற்றி தம்பி குடிக்கும்.
மூஞ்சில அடிக்குது நமக்கு. இங்கே அலை கிளம்புற இடத்துலயே வந்து உட்காந்துருக்கு.
தண்ணியே படுது, மேலே தெளிக்குது, சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இந்த Kannaki போனாங்க, நீதி கேட்டாங்க, Madurai யை எரிச்சாங்கன்னு கதை சொன்னோமா.
ஆமாம்,
அதன் பிறகு Manimagalai பிறந்தாங்க. Manimagalai யை நினைக்கும் போது நமக்கு வந்து முக்கியமான விஷயம் நினைப்பு வந்து அமுத சுரபி தான். அமுத சுரபி கேள்விப்பட்டீங்களா?
சொல்லுங்க.
என்னது அமுத சுரபின்னா, கேட்டதை கொடுக்கும், அள்ளி அள்ளி கொடுக்கும்.
கேட்டது இல்லை.
உணவு தெரியாது, அமுத சுரபின்னு சொல்லுவாங்க.
இப்போ உள்ள காலத்து இளைஞர்களுக்கு எல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அந்த அமுத சுரபி வந்து Manimagalai கதையில தான் ஒரு அமுத சுரபி பற்றி இருக்குது. அதுமாதிரி அதில் ஒரு கதை இருக்குது. அவனுக்கு யானை பசி நோயின்னு ஒருத்தது இருக்கும்.
ஓகே.
அவன் எதை சாப்பிட்டாலும் பசி அடங்காது.
ஆமாம், அப்படின்னு அந்த காலத்தில் ஒரு அந்த கேரக்டர் ஒன்று இருக்கும். அது அந்த காலத்தில் ஸ்கூலில் படிக்கும்போது அப்போ நமக்கும் அப்படி தான் இருக்குமோ அப்படின்னு தோணும். ஏன்னா நல்லா சாப்பிடுவோம் சின்ன பிள்ளையில. அப்போ தோணும் யானை பசி நோய்னா இதானா அப்படின்னு எனக்கே ஒரு டவுட் இருந்தது. அந்தளவுக்கு சாப்பிட்ருக்கோம். இந்த வரைக்கும் செஞ்சுட்டாங்கல்ல, இன்னும் கொட்டி இன்னும் கொட்டி வேலை நடக்க போகணும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்யணும். இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் இப்படி தான் இருக்கும். ஆனால் இதுதான் நல்லா இருக்க மாதிரி இருக்கு.
இது இப்போ வரலாறு மீட்டெடுக்க
இல்லை இல்லை, இதையே நான் இப்போ தானே பார்க்குறேன். அந்த மண்ணு கொட்டி அந்த இடத்துல கொட்டி இருந்தால் பார்த்தேன், எடுத்து போட்டுருக்காங்க போல இருக்கு.
இத அடியில உள்ள
அடியிலேருந்து எடுத்து மேலே கொண்டு வந்துருக்காங்க. இந்த இதெல்லாம் ஒட்டி அப்படியே வந்து அப்படியே ஒட்டி திரும்பி மேலே கொண்டு வந்து போட்டாங்க.
எல்லாம் அடியில ஒட்டி உடைச்சு அடிச்சு கிடந்திருக்கு, எடுத்து திரும்பி போட்டிருக்காங்க.
அதெல்லாம் கீழே ஃப்ரெஷ்ஷாக போட்டு மேலே தூக்கி போட்டாங்க போல இருக்கு. அந்த அது இருக்குல்ல, அந்த கடற்கரை இருக்குல்ல, பார்த்து பார்த்து அதுதான் கடற்கரை. ஆமாம், அது யானை கடல் அலை இதுதான் போர் அடிக்காதது. அது மாதிரி இந்த மீன் வறுத்து விற்கிறது விற்பாங்க மீன்.
இங்க மீன் அந்த இறால்லாம் வந்து சூடா கடல்லே வறுத்து வைப்பாங்க.
அது சும்மா அது நல்லா இருக்காது.
இல்ல ஆனா பாக்குறதுக்கு அப்படியே சாப்பிடணும் போல இருக்கும்.
ஆமாம், ஆரம்பத்தில் பார்த்தா அதிசயமாக இருக்கும். ஏதோ கலைக்கூடம் மூடிட்டாங்க. ஆக்சுவலாக இது கலைக்கூடமா, இங்கே வந்து சிலையெல்லாம் வச்சு நிறையா கூடம் கூடமாக இருக்கும், நிறையா இருக்கும். அப்போல்லாம் கேஷுவலாக போகலாம் நம்ம. இப்போ உள்ள மாதிரி இல்லை, இப்போ எப்படி வேணால் மக்கள் போகலாம். இதுதான் வந்து நமக்கு யாரும் உள்ளே வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. கலைக்கூடம் ஒர்க்கு நடக்குது. இந்த பசங்கெல்லாம் ஒரு ஏறி குச்சி உள்ளே போய் எடுத்துகிட்டு இருக்காங்க பாரு.
அதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் அவங்க பசங்க
உள்ளே வர அனுமதி இல்லை.
உள்ள குதிக்க போறோம் நாங்க, என்ன விழுந்துட்டு இருக்கேங்கிறீங்க?
குதிக்க போறியா? உள்ள பாத்திருக்கேன்
ஆமாங்க, மீனை பார்த்துருக்கீங்களா? அது எதிர்நீச்சல் அப்படியே நீந்திக்கிட்டு போவோம், பார்த்துருக்கீங்களா?
பாத்திருக்கேன்.
அந்த மாதிரி நாங்க போவோம்யா.
ஏய் பாலாறு
நாங்க கோளாறு எப்படி? Boomer uncle, come on come on uncle, hi roll roll.
S ஊமரங்கலா.
உள்ளே வர்றது தான் இல்லை, குதிக்கிறதுக்கு இருக்குது.
அது கேட்டு வழியாக கிடையாது.
ஆமாம், கேட்டு வேலை தரக்கூடாது. போ போ பார்த்து. என்னப்பா
விட்டுருக்கோம்பா, உள்ள ட்ரோன் போயிருக்கு.
நீ போ நீ போ நீ போ.
சும்மா சொன்ன
இதெல்லாம் பராமரிப்பு இல்லாமல் கிடக்குது இல்லை. அந்த ஒரு தூண் இருக்கு, அந்த மண்டபம்.
மண்டபம். ஆமாம், Manimagalai.
அப்போ வந்து இதெல்லாம் வந்து பார்க்கு. இதான் மக்கள் வந்தால் டூரிஸ்ட் வராங்களா, இதுக்குள்ளே தான் இருப்பாங்க.
ம்
இப்போ யாரும் இப்போ டூரிஸ்ட்டே காணும்.
ரெஸ்ட் எடுக்கணும்.
அதில் போய் யார் யார் இருக்கான்னு பார்ப்போம். அந்த தூண்களில் உள்ள சாமியை என்னென்ன சிலை இருக்குன்னு பார்ப்போம். இதுதான் ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு. நிலைகுலைந்து போயிருக்கு. செடியாக வச்சதெல்லாம் மரமாயிடுச்சு ஒழிய.
அங்கே கட்டுமானம் நடக்கிற மாதிரி முடிஞ்சோடனே இதே ரெடி பண்ணால் சூப்பராக இருக்கும்.
ஆமாம், அதாவது மரமாக இருந்ததை செடியாக வச்சாங்களா அந்த காலத்தில், மரமாக போயிடுச்சு.
ம்
சிற்பங்கள் இருக்குது, அவ்வளோதான் மேட்ரு, வேறு ஒன்றும் இல்லை. நடன மங்கையர் Port சிலை போல இருக்குது. எப்படி ஒரு ஹைலைட்டு இந்த மண்டபமே அதுக்காக தான். ஒரு சூப்பரான ஒரு மண்டபம்.
இதுதான் சார் Kannaki ங்களா?
அது கடற்கரையில் கருவாடு, ஒரு அற்புதமான கருவாடு விற்றுட்டு இருக்காங்க. இப்போ அந்த காலத்தில் Poombukar கடற்கரை வந்து என்ன வித்துச்சு, மாணிக்கமும் வைரங்களும் பல வெளிநாட்டிலேருந்து இறங்குச்சு.
மாணிக்கமும் வைரமும்.
இன்றைக்கி அந்த அழிஞ்சு போயிட்டதுனால கருவாடு விற்கிது. பூம்புகாருக்கு வந்து என்னென்னமோ பார்க்க வந்தோம், வரலாற்று சான்றுலாம். ஆனால் இப்போ வந்து இங்கே வந்து கடற்கரையில் கடத்தெரு இருக்குது. கடத்தெரு, ஆமாம்,
பரவாயில்ல, இவ்வளோ பெரிய கடத்துக்குள்ள ஒரு கடத்து மார்க்கெட் பேசுனாரு.
வந்து வாங்கிக்கிறேம்மா. இது வந்து ஒரு சூப்பராக எல்லாம் விற்கிற அளவுக்கு பரவாயில்ல. மக்கள் வந்தால் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பர்ச்சேஸ் எல்லாம் இருக்கிறதுக்கு எல்லாமே இருக்குது.
ம் அது ரெண்டு ரெண்டு அதோட ரெண்டு.
எல்லா கடற்கரையிலையும் உள்ள மாதிரி தான் இந்த கிளிஞ்சல் சோழிலாம். ஆல் கடற்கரை, all same. Okay okay okay.
எங்க வரும் சார் இது?
இதை பாரு, இது வந்து ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா?
ம்.
ஸ்விம்மிங் பூல்லாம் நம்ம வந்து மக்கள்லாம் ஸ்விம்மிங் பூல்லாம் எங்கே பார்த்துருக்க போகிறாங்க. ஆனால் அந்த டைம் தண்ணி வெளியே போகிறது உள்ளே வருமா அப்படின்லாம் பேசிப்பாங்க. ஆச்சரியமாக பார்த்துக்கப்பட்ட இடம் இன்னைக்கு பராமரிப்பு கிடக்கு. 4 பேர் உட்காந்து காற்று வாங்குறது தான் இது யூஸ் நினைக்கிறேன். இது உபயோகமும் இல்லை. இதுக்கப்புறம் இந்த வேலையோட வேலையாக இருப்பாங்க, பிரமாதமாக இருக்கும். இது பாருங்க, இந்த வேலைகள்லாம் நடந்து முடிஞ்சு, ஏமாதிரி இந்த வேலை நடந்து முடிஞ்சு இந்த ஒரு அற்புதமான டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இருக்கும்.
என்ன சார்? கண்டிப்பா.
இன்னொரு விஷயம் என்னென்னா, அதுக்கு முன்னாடி எப்படின்னா நம்ம இங்கேருந்து வராங்கல்ல, இது கரை.
ஆமா.
இந்த கரை வந்து அப்படியே மணலில் அப்படி விளாட்லாம்.
மணல்ல விளையாடலாம்.
அப்படி தான் இருந்துச்சு.
தண்ணியில நிக்கலாம்.
அப்புறம் அந்த ஏற்கனவே உள்ள பிரச்சனைகள்லாம் நிறைய ப்ராப்ளம்னால நம்ம கல்லை கொட்டி அடைச்சிட்டாங்க. இப்போ இங்கே நம்ம மக்கள் வந்து இறங்கி பார்க்க முடியாது, சும்மா உட்காரலாம்.
பார்க்க முடியாது. அதுக்குன்னு ஆழம் இல்லாத பகுதி கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி சொல்றாங்க.
அதுக்காக தான் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த மக்களை வந்து அப்படி கொண்டு விட்றாங்க. அங்கே பீச் இருக்குது, அங்கே போங்க.
இது ஒன்லி வியூ பாயிண்ட் மாதிரி.
ஆமாம், இதை வந்து பழமையான வழி, அவ்வளோதான். அந்த அதுமாரி காவேரி புகும்பட்டினம் அந்த காவேரி சேர்ற இடத்துக்கிட்ட போய் நின்று அந்த கரை ஓரத்தில் விளையாடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்போ தான் டெவலப் பண்ண முடியும்.
நீ சொல்ற
இல்லாட்டினா இது டெவலப் பண்ணவே முடியாது. இங்கேயே டெவலப் பண்ணணும், இதை பீச்சாக்கணும், இதுலேயே எல்லாம் செய்யணும்னு நினச்சா சான்ஸே கிடையாது.
சான்ஸே கிடையாது.
அதனால தான் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. நல்லா இருக்குது, இப்போ சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு. நீ சொல்ற மாதிரி சொன்னா ஃபியூச்சர்ல இன்னும் சூப்பரா இருக்கும்.
அட்டகாசமாக இருக்குது. அது என்ன சாமின்னு மட்டும் பார்த்துட்டு ஓ இனிமேல் கைவிடப்பட்ட சிலைகள்லாம் அப்படியே. இது நாகநாத சுவாமி தெரியுதா? ராகு கேது பாம்பு.
ராகுக்கு இது
ஆமாம், அந்த சிலை தான். ஏதோ எங்கேயோ எங்கேயோ வச்சு அப்படியே எடுத்து விட்டுட்டாங்க அப்படியே.
பிஸியா இருந்துச்சா இருக்கும். கடலுக்கு மத்தியில கடலை பாக்குற மாதிரி ஒரு சிலை இருக்கு.
அது என்ன சிலைன்னே தெரியலையே. Kannaki கிடையாது,
நேம் அழகா நேம் போர்டு
தமிழ் தலையில் வந்து கிரீடம் வைத்து தமிழ் அன்னை மாதிரி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் Silambu காலில் Silambu போட்டிருக்காங்க.
கடலை பார்த்த மாதிரி
Kannaki சிலையை தான் வேறு மாதிரி வச்சுருக்காங்க. காலில் பொருத்த முடியும், ரவுண்டாக இருக்கலாம். இது இப்படி வச்சு இதுதான் மாடல் போல இருக்கு.
இப்படி எக்ஸாக்ட்ல
இப்படி வச்சதுனால தான் அந்த கரெக்டாக Silambu செட் ஆகும். இதுதான்
கடலை பார்த்த மாதிரி இருக்கும். கொட்டையில அப்படியே செல் இது.
அது இருக்குல்ல, அங்கே ஏன் அது கைவிடப்பட்டிருக்குன்னா, அங்கே பூதம் நடமாடுது, பேய் இருக்குது அப்படின்னு ஒரு பரபரப்பாக நியூஸ் வந்தனால தான் அது கைவிடப்பட்டுடுச்சு.
கைவிடப்பட்டுச்சு. இப்போ பராமரிப்பு இல்லாமல் இருக்கு.
அந்த அந்த கண்ணாடிலாம் உடஞ்சது தானாகவே உள்ளேருந்து படார் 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 வெடித்ததாகவும், அதனால் மேலெல்லாம் அந்த கதவு ஜன்னல்லாம் தானாகவே மறைஞ்சிருச்சான்.
உள்ளே இருந்து ஏதோ ஒரு ஆமாம் மண்டபமே மறைஞ்சிருக்கு.
அதனால் பயந்து போய் கை விட்டாங்க. நம்புற மாதிரி இருக்கா?
உள்ளேயே அங்கங்கே உடஞ்சிருக்குது.
நம்புற மாதிரி இருக்கா?
நம்புற மாதிரி இல்லை, இருந்தாலும் உடஞ்சிருக்கிறத பார்த்தா பயமாக தான் இருக்குது. மண்டபத்தை பார்த்தா அதோட தோரணையாக தான் இருக்குது.
அதெல்லாம் இல்லை. இது வந்து பழங்கிட்டு இருந்து இப்போ வந்து அது பராமரிப்பு இல்லாமல் வீணாக போயிருக்கு. அதான் அதாவது ரெண்டு வித்தியாசம் என்னென்னா, அங்கே வந்து பெண்களோட பல பரிமாணங்களை வச்சு சிலை சிதைக்கிறாங்களா, எங்கள் ஆம்பளைங்களை வச்சு வச்சுருக்காங்க.
பரிமாணங்கள் உள்ள
ஆண்கள் எப்படி இருக்கார், என்னென்ன அமைப்பில் அவர் கொடுக்குறாரு அப்படின்னு பார்க்கறது தான். சரி, ஓகே.
சைடில்.
இவர் என்ன தேய்ச்சி குளிக்கிறாரா? சோப்பாட்டு குளிக்கிறாரு போல. இவர் குளிக்கிறார் போல இருக்கு. காவேரி புகும்பட்டினம் என்கிற பூம்புகாருக்கு நம்ம வந்து எல்லாம் சுற்றி பார்த்துட்டோம். ஆடு தாண்டும் காவேரியிலேருந்து இன்றைக்கி என்ன பணிகள் நடக்குது, எப்படி நடக்குது, Kannaki யோட கதைகள், Kovalan கதைகள்லாம் பார்த்துட்டோம். இதோட இந்த விழாவை நிறைவு பண்ணுறோம். நெக்ஸ்ட் இன்னொரு இடத்துல இன்னொரு விழாவில் நம்ம சந்திப்போம். பாய்.